ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் குரோதி வருஷம் மார்கழி மாசத்தினுடைய பலன், அதாவது பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உண்டான காலகட்டத்திற்கு என்னென்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த மாதத்தில் வரக்கூடிய கோல்சாரம் என்ன, கோள்களின் மாற்றங்கள் என்னென்ன இந்த மாதத்தில், அதை தவிர இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்னென்ன அப்படின்றதையும் பார்ப்போம். அதற்கு பிறகு ஒரு ஒரு ராசியாக வருஷப்படுத்தி இந்த மாதத்தினுடைய பலன்களையும் இந்த மாதத்தில் சந்திராஷ்டம நாட்கள் என்னன்றதையும் பார்க்கலாம். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு வக்கரகதியில், கடகத்தில் செவ்வாய் வக்கரத்தில், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் புதன், சூரியன் மார்கழி மாசம்ன்றதுனால தனுசு மாதம் தனுசு ராசியில், சுக்கிரன் மகரத்தில், கும்பத்தில் சனி, ராகு மீனத்தில் இருக்க. இந்த மாதம் மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் தனுசுக்கு வந்ததுலேருந்து தனுர் ராசி தனுர் மாதம் ஆரம்பமாறுது. அதாவது நம்ம வந்து சௌரமான மாதங்கள்ன்றதை கொண்டு வந்து நம்ம வந்து அதை அந்த வழக்கத்தை வச்சுட்டு இருக்கோம். சந்திரமான மாதம் சௌரமான மாதம்னு இருக்குது. இது சௌரமான மாதத்தை இது பழக்கத்தில் கொண்டு வர்றதுனால சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்றதை வந்து சௌரமான மாதம்னு சொல்லுவோம். விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு சூரியன் வர்றதை வந்து தனுர் மாதம் அப்படின்னு சொல்லி நம்ம மார்கழி மாதம் குரோதி வருஷத்தை ஆரம்பிக்கிறோம். இந்த முப்பது நாட்களில் பார்த்தாலேயானால் சுக்கிரன் மாறுறார். முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மகரத்திலிருந்து கும்பத்திற்கு சுக்கிரன் மாறுறார். அது தவிர புதன் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய புதன் தனுசுக்கு போகிறார். இது வந்து இந்த மாதத்தினுடைய மாத கிரகங்களுடைய மாற்றம். பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்கள். இதில் வந்து செவ்வாய் இந்த மா இந்த மாதத்தில் மாற்றங்கள் இல்லை, அவர் வக்கரகதியில் இருக்கார். நீச்சம் பெற்று போய் வக்கரகதியாக இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். சரி, இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷ நாட்கள் வருது அப்படின்னு பார்த்தாலேயானால் பதினேழாம் தேதி பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தாலேயானால் இது ஸ்ரீ ரமண மகரிஷியினுடைய நூற்றி நாற்பத்தி அஞ்சாவது ஆராதனை, அதாவது நூற்றி நாற்பத்தி அஞ்சாவது ஜெயந்தி அன்னைக்கு. அது ஒரு ரொம்பவும் பெரிய விசேஷம். ரமண மகரிஷி தெரியாதவங்களே கிடையாது, ரொம்ப பெரிய விசேஷத்தை, அதாவது பெரிய மகான் அவர். இந்த மாதத்தில் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மூன்று நாட்களும் பார்த்தாலேயானால் பொதுவாகவே அஷ்டகா அன்வஷ்டகான்னு சொல்லுவாள். அதாவது வளர் அதாவது தேய்பிரையில் வரக்கூடிய சப்தமி, அஷ்டமி, நவமி, மார்கழி மாதம், தை மாதம், மாசி மாதம், பங்குனி மாதம், இந்த நான்கு மாதங்களும் வந்து தர்ப்பணம் பண்ணுறது ரொம்பவும் வசதி. அஷ்டகா அன்வஷ்டகான்னு சொல்லுவாள். பொதுவாகவே ஒரு வருஷத்துக்கு தொண்ணூற்றி ஆறு நாட்கள் வந்து நம்மளுடைய பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. அதில் இது இந்த மார்கழி மாதத்துலேருந்து மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த நாலு மாதம் மூணு மூணு நாள் சப்தமி, அஷ்டமி, நவமி, அதாவது தேய்பிரையில் வரக்கூடியது, அதை கொடுக்கறது மூலியமாக பன்னெண்டு நாட்கள் இது அஷ்டகா அன்வஷ்டகாவினுடைய தர்ப்பணங்கள்னு சொல்லுவாள். இது மே இதுக்கு உண்டான மேலும் சிறப்புகள் வந்து உங்களுடைய இவா வைதிகர்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதத்தில் வரக்கூடியது பார்த்தாலேயானால் இருபத்தி அஞ்சாம் தேதி அன்றைக்கி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி காஞ்சி காமகோடி பீடாதிபதி, அதாவது அவருடைய மகா பெரியவரனுடைய ஆராதனை வருது. அது ரொம்ப பெரிய விசேஷம். அதற்கு பிறகு முப்பதாம் தேதி அன்னைக்கு முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அமாவாசை. அமாவாசை மற்றும் இந்த மாதத்தில் வரக்கூடிய மூல நட்சத்திரம். அதனால் வந்து மார்கழி மூலம் ரொம்ப பெரிய விசேஷம், அனும ஜெயந்தின்னு சொல்லக்கூடியது. அதனால் ரொம்ப பெரிய விசேஷம் மார்கழி மூலம். இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தா ஆங்கில புத்தாண்டு, அதாவது உலகமெங்கும் சிறப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஃபினான்ஷியலாக வந்து மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள். அதனால் இந்த கேலண்டர் இயர்னு சொல்லக்கூடிய ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உலகம் மொத்தம் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விசேஷம். இந்த மாதத்தில் வந்து அதாவது பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வைகுண்ட ஏகாதசி, அதாவது மிகவும் சிறப்பான விஷயம்னு சொல்லக்கூடியது வைணவ சம்பிரதாயத்தில் ஏகாதசி. அதுலேயும் வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறந்தவுடனே சொர்க்கவாசல் போயிட்டு வர் வர்றது ரொம்பவும் விசேஷம். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு உபவாசம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இந்த காலகட்டத்தில் ஸ்ரீரங்கத்தில் ரொம்ப பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வைகுண்ட ஏகாதசி ரொம்பவும் விசேஷமான ஒரு விஷயம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பதினொன்றாம் தேதி கூடாரை வள்ளி கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தான்ற பாசுரம், இருபத்தி ஏழாவது பாசுரம். அதாவது இந்த மாதம் மொத்தமே பார்த்தாலேயானால் ஆண்டாள் நாச்சியாருக்கு உண்டான மாதம் மார்கழி மாதம். பொதுவாகவே மார்கழி மாதம்னு சொல்லக்கூடியது வந்து தேவர்களுக்கு, அதாவது இந்த தட்சிணாயனம்ன்றது வந்து ராத்திரி மா ஈவினிங் டைம், அதாவது ராத்திரி பொழுதுன்னு சொல்லக்கூடியது. இது வந்து அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லக்கூடியது. ஏன்னா இதுக்கு அடுத்த மாதம் பார்த்தாலேயானால் தை மாதம் வந்துடுறது, உத்தராயணம் பிறந்துடும். அதனால் இது பிரம்ம முகூர்த்த காலம்னு சொல்லக்கூடியது இந்த மார்கழி மாதம். அதனால் எல்லாரும் கார்த்தால ஒரு நாலு மணி நாலே கால் மணிக்கே எழுந்து திருப்பாவை சொல்கிறதும் திருவெம்பாவை சொல்கிறதும் ரொம்பவும் விசேஷம். ஆண்டாள் நாச்சியார் பன்னெண்டு ஆழ்வார்களில் அவரும் ஒருத்தர். அதாவது ஒரு ஒரே ஒரு பெண் நாச்சி ஆழ்வாராக இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். அவர் சொன்னது வந்து இந்த திருப்பாவை முப்பதும் சொல்கிறது ரொம்ப விசேஷம். இந்த இருபத்தி ஏழாவது பாசுரம் வந்து பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடியது. கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தான்ற பாசுரம். அது வந்து இந்த ப பதினொன்றாம் தேதி பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வருது. பதிமூணாம் தேதி வந்து போகி பண்டிகை. அது தவிர வந்து போகி பண்டிகைன்னா இந்த மாதமும் முடியறது. பதினாலாம் தேதிக்கு மகர சங்கராந்தி ஆரம்பிச்சுடுறது, தை மாதம் ஆரம்பிச்சுடுறது. பதிமூணாம் தேதியோடு இந்த மாதம் முடிஞ்சுடுறது. இந்த மாதம் மொத்தமே ரொம்பவும் விசேஷமான நாட்களாகவே இருக்கும். ஏன்னா முப்பது நாட்களும் சிவன் கோவில்லையும் சரி வைணவ கோவில்லையும் சரி ரொம்பவும் விசேஷமாக இருக்கும். வைணவ கோவில் எல்லாவற்றிலும் திருப்பாவை சத்தங்களும் திருப்பாவை பாடல்களும் திருப்பாவை பஜனைகளும் காத்தால இருக்கும். சிவன் கோயிலில் பார்த்தாலேனால் மாணிக்கவாசகர் எழுதின திருவெம்பாவை ஃபுல்லாகவே போயின்னு இருக்கும். இந்த மாதம் மொத்தமே வந்து ஏர்லி மார்னிங் ஒரு ஃபோர்லேருந்து ஃபோர் தேர்ட்டிக்குள்ளே வந்து இந்த காலங்காத்தால் ஓசோன் லேயரும் நல்லபடியாக இருக்கும்னு சொல்லுவாள். அந்த கால அந்த மாதிரி ஏர்லி மார்னிங் எழுந்து வெளியில் போய் அந்த சில்னஸில் இருந்து மூ மூச்சு பயிற்சி பண்ணுறது, அதை தவிர அந்த பஜனையில் சேர்ந்துக்கிறது, இதெல்லாம் வந்து உடல் நலத்துக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த மாதமே ரொம்பவும் வெற்றிகரமான மாதமாகவும் இருக்கும். சரி, இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை, அதாவது மார்கழி மாதம் சோ அந்த குரோதி வருஷத்தில் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர் மற்றும் தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க. என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அந்த கட்டணத்தை அனுப்பினதுக்கப்புறம் உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன். சந்தி இருக்கான்னு பார்க்கணும். உங்களுடைய ஜாதகத்தில் லக்ன சந்தி, ராசி சந்தி, நட்சத்திர சந்தி, நட்சத்திர பாத சந்தி இதெல்லாம் எது இருக்குது அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா பொதுவாகவே பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்சவா என்கிட்ட வரக்கூடிய கிளைண்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா நாற்பது வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசு ஆறுது. அவளுக்கெல்லாம் பார்த்தோம்னா மிருகசீரிஷ நட்சத்திரம்னு நினச்சின்னு சொல்லிட்டு இருக்கா. ரிஷபராசின்னு சொல்லிட்டு இருப்பா, ஆனால் மிதுன ராசியில் இருப்பா. ஏன்னா உடைப்பட்ட நட்சத்திரங்களில் பார்த்தாலேயானால் இந்த பாதங்கள் மாறுபடும் பொழுது பொதுவாகவே அது ராசியும் மாறுபட்டு போயிடும். அதாவது குரு நட்சத்திரம், செவ்வாய் நட்சத்திரம், சூரிய நட்சத்திரம் இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திடும். அதனால் வந்து எல்லா எந்த ஒரு பாதத்திலையும் மாற்றங்கள் இருந்ததுனால் நிச்சயமான மாற்றங்கள் தெரியும். ஆனால் இந்த உடைப்பட்ட நட்சத்திரங்களில் ராசியே மாறிடும். அப்போ லக்னம் மாற செய்யும். அதனால் எல்லாமே மாறக்கூடியதுனால உங்களுக்கு நல்ல காலம் நடந்துகிட்ருக்கும்னு நினைக்கும் பொழுது அது பிரச்சனையில் இருக்கும். என்னென்னு பார்த்தாலும் சந்தியில் இருக்கும். அதனால் முதல்ல உங்களுடைய டைம் ஆஃப் பர்த்தை போட்டு சந்தி இருக்கான்றதை முதல்ல குறித்ததுக்கு அப்புறம்தான் உங்களுக்கு வந்து ஜாதகத்தை போட்டு அதற்கப்புறம் அப்பாயின்மெண்ட் வந்து உங்களோட பேசுகிறேன். என்ன எளிய பரிகாரம் அப்படின்றதையும் சொல்கிறேன். சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை குரோதி வருஷம் மார்கழி மாதம் எப்படி இருக்குன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கன்னி, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான். உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா மூணாம் இடத்துல புதன் இருக்கார். மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய, அதாவது மூணாம் இடத்துல புதன் தனிச்சு இருக்கிறது பெரிய விசேஷம். அது வந்து தனித்த புதன் ஒரு மிகப்பெரிய சுபர்னு சொல்லக்கூடியது. அதை தவிர வந்து வக்கர குருவினால் பார்க்கப்படுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதம், அதாவது குரோதி வருஷம் மார்கழி மாதத்தை பொறுத்தவரையிலும் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உண்டான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலேயே கேது பகவான் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உடல் நலத்தில் ஜாகிரதையாக கான்சன்ட்ரேட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல புதன், எழுத்து பணியில் இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம். மூன்றாம் அதிபதி எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பதினொன்றாம் இடத்துல போய் பதினொன்றாம் இடத்துல இருக்கார். மூணும் அபோகுலிஸ்தானமாக சொல்கிறது. மறைந்த இடத்தின் அதிபதி இன்னொரு மறைவிடத்தில் போய் இருக்கிறது பெரிய ஏற்றம். அதை தவிர வந்து செவ்வாய் நீச்சமாகி அங்கே வந்து வக்கரகதி அடையிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம், திடீரென்று ப வெளிநாடு போக வேண்டிய காலகட்டமாகவும் அமையும். கட்டாயம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சூரியன், அதாவது உங்களுடைய பன்னெண்டாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறது மூலியமாக படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். இந்த புதன், அதாவது இந்த கன்னியா ராசியில் இருக்கக்கூடிய தரகர்கள், இடைத்தரகர்கள், அதாவது காசு முதல் போடாமல் வியாபாரம் செய்யக்கூடிய இடைத்தரகர்கள்னு சொல்லக்கூடியவர்கள், அவர்களுக்கு பெருத்த லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வந்து சுக்கிர பகவான், உங்களுடைய ராசிக்கு ரெண்டு ஒம்போதின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிரன் அஞ்சாம் இடத்துல போய் இருக்கார். அஞ்சாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம், பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். குழந்தைகள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இது தவிர பார்த்தாலேயானால் உங்களுக்கு புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் அமைய போகிறது. ஏன்னா குருவின் பார்வையும் இந்த அஞ்சாம் இடத்துல இருக்குது. அஞ்சாம் இடத்துல சுக்கிரனும் இருக்கார். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி நடக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சுக்கிர சனி பகவான் இருக்கார். சனி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால எல்லா விதமான எதிரிகளையும் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போட்டித் தேர்வில் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. போட்டித் தேர்வில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அதில் நிச்சயமான வெற்றி உங்களுக்கு வந்தே தீரும். உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக வெளிநாட்டவர், வெளி மதத்தினர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வக்ரகதியில் இருக்கார். அதாவது உங்களுடைய ராசிக்கு நாலு ஏழின் அதிபதினு சொல்லக்கூடியவர் ஒன்பதாம் இடத்துல வக்ரகதியில் இருக்கார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு அதாவது திடீர்னு வரக்கூடிய பணங்கள் சற்று பின்னடைவு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் இந்த மாத கடைசியில் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுத்து விட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியான அதாவது புதன் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துலேருந்து நாலாம் இடம் போகிறார். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நாலாம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கை, இதன் மூலியமாக மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடும். அது தவிர வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனும் ஆறாம் இடத்துக்கு போகிறார். அதாவது முப்பது ப பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துக்கு போகிறார். இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். சனியும் சுக்கிரனும் ஆறாம் இடத்துல இருக்கார். புதுசாக கடன் வாங்குறதும், அதாவது நிலம் விற்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்களும் சொல்கிறோம். இந்த நான்கு கிரகங்கள் வந்து இந்த மாதத்தில் வந்து மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம், எடுத்த தொழிலில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. உங்களுடைய தொழில் ஸ்தான அதிபதியான புதனும் நாலாம் இடத்துல இன்னொரு கேந்திரத்தில் அரை அமையறதன் மூலியமாக உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும். வீடு மனையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தியும் பெரிய ஏற்றம், அதாவது தொழில் வளர்ச்சியும் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் அதீதமான லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பண வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது. அது தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா தந்தையின் த தந்தைக்கு உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் உடல் நலத்தில் நல்ல ஒரு மாற்றங்களும் ஏற்றங்களும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தாலே இந்த இந்த மாதம் மொத்தமே நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம். இருந்தாலும் இந்த மாதத்தில் சில நாட்களை தவிர்க்கணும்னு சொல்கிறோம். அது சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றது வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்களை சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். அதனால் புதிய முயற்சி வேண்டாம், வெளிநாடு வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீங்கன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பசும்பால் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இந்த மாதம் வந்து நீங்கள் வழிபட வேண்டிய இந்த மார்கழி மாதத்தில் வழிபட வேண்டிய ஒரு கோவில் அப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் போயிட்டு வாங்கும். ஆண்டாளை போய் சேவிச்சுட்டு வாங்கும். ஆண்டாளை சேவிச்சுட்டு அங்கே ஒரு புஷ்ப மாலை ஒன்று போட்டுட்டு சேவிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் நிச்சயமாக கிடைக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.